Hello viewers, பொறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு குறளுமே ஒவ்வொரு தத்துவந்தான். ஒவ்வொரு குறளுமே ஒவ்வொரு தத்துவம். ஒரு குறளை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நாம் மனிதராக ஆகிருவோம். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்றுங்கிறாரு வள்ளுவர். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு அந்த ஒரு குறள்லையே கசடற படிச்சேனாக்கா நீ சிறந்தவனாக இருப்ப. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, படித்த அந்த படிப்பு போல இருங்கன்னு சொல்கிறார். இந்த குறளில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒற்று சொற்களே வரல, எழுத்தே வரல. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அந்த குறளை அழகிட்டு பாருங்கள், ஒற்றெழுத்துக்களே இருக்காது. இக்கோ இச்சோ இம்மோ எதுவுமே இருக்காது. தோன்றில் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றிலும் தோன்றாமை நன்று. புகழோடு இருக்கணுமா? புகழை எப்படி அடையலாம்? நம்ம செயல்களால் தான் அடையலாம். நேற்று ஒரு ஸ்டூடெண்ட்டு கேட்டது, ஃபேன் பாய்ன்னுட்டு, பாட்டி நான் என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு. அப்போ சொன்னேன், இவன் தந்தை என்னோட்டான் கொல்லெனும் சொல்லுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்றாரு. அந்த மாதிரி நீ உன்னை பெற்றவங்களுக்கு பெருமை தேடி கொடு அப்படின்னு. இப்படி திருக்குறளை பற்றி நிறைய சொல்லலாம். நான் உங்கள் எல்லாத்தையும் வேண்டி கேட்குறது, உங்கள் குழந்தைகளுக்கு தினம் ஒரு 10 10 குறள் சொல்லி கொடுங்க. நீங்கள் ஒரு 10 10 குறள் சொல்லி கொடுத்தா அவங்க ஒரு 3 மாதம் 6 மாதத்துலேயே திருக்குறளில் பண்டிதராக ஆயிடுவாங்க. திருக்குறளில் பண்டிதராக ஆயிட்டாங்கன்னா அவங்கள தேடி உலகமே வரும்.
எங்கள் சொந்தக்கார பொண்ணு 1330 குறளையும் அப்படியே சொல்லும். அதனால் பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் சபைகள்லாம் இருந்து வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிடுவாங்க பேசுகிறதுக்கு. அதே சமயம் அதோடைய படிப்பு செலவை பூரா பள்ளிக்கூட நிர்வாகமே ஏற்றுக்குச்சு. அப்போ திருக்குறளுடைய சிறப்பை பார்த்தீங்களா? பாருங்கள், 2 பேர் வந்திருக்காங்க. பள்ளிக்கூட செலவை பூரா அவங்களே செலவு பண்ணிட்டாங்க, வேலையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஆக வள்ளுவர் எப்படி வாழ வைக்காருன்னு பாருங்கள். அதனால் வளரும் குழந்தைகளுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது திருக்குறளை தினம் ஒரு 5 5 குறளாக கூட நீங்கள் சொல்லி கொடுக்கலாம். குழந்தை பருவத்திலே நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்கன்னாக்கா பசுமரத்து ஆணி போல் மனசில் பதிஞ்சிரும். அதனால் தவறாமல் கடவுள் வாழ்த்திலிருந்து வள்ளுவர் அவ்வளவு தத்துவங்கள் பேசினாலும் கடவுள் நம்பிக்கை அவருக்கு குறையலை. ஆனால் தன்னுடைய மதம் இது, தனக்கு பிடிச்ச சாமி இதுன்னெல்லாம் சொல்லாமல் மொத்தத்தில் கடவுள் வாழ்த்துன்னு அமைச்சிருக்கார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறார். அதனால் அவங்க எல்லாத்தையும் நான் வேண்டி கேட்குறேன், வளரும் குழந்தைகளுக்கு அவங்களே செல்ஃபாக பிழைக்கிற மாதிரி ஒரு தொழிலை நம்ம சொல்லி கொடுக்கலாம். இனி உள்ள காலத்தில் நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தாது. அதனால் சைடு பிஸ்னஸாக கூட ஒரு சொற்பொழிவாளராக நீங்கள் திருக்குறள் சொற்பொழிவாளராக ஆக்கிட்டீங்கன்னா காலம் பூரா அந்த திருக்குறளையே அவங்களுக்கு சோறு போடும். நான் ஒரு திருக்குறள் சபையில் போய் பேசினேன். நான் பேசின அந்த பேச்சே முகவுரை பேச்சாக எடுத்துக்கிட்டாங்க. நூலகத்துக்கு சென்று குழந்தைகளை படிக்க பழக்கங்க. இப்போ எல்லாம் செல்லு செல்லு செல்லுன்னே இருக்காங்க. ஒரு நூலக வாசகம் எழுதியிருந்தது, நீ என்னை நாடி வந்தால் உலகம் உன்னை நாடி வரும்னு. உண்மைதானே? நம்ம நூலகத்தை தேடி தேடி போய் வாசித்து பழகிட்டா நிறைய கருத்துக்களை நம்ம வாசிக்கலாம். நம்ம அறிவு செறிவுடையதாகிவிடும். அதனால் இலக்கியத்திலேயும் குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் வர வைக்கணும். நம்மளுடைய தொன்மையான நூல்களை எல்லாம் படிக்க பழக்கணும்.
எத்தனையோ இலக்கிய மன்றங்கள் இருக்குது. அந்த கூட்டங்களுக்கெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போனாலே போதும், குழந்தைகள் பெஸ்ட்டாகிடுவாங்க. செய்வீங்களா? இன்னும் ஒன்று கூட வரலம்மா.
அதை மாற்றி அப்படியே போடேன். ஏன் போட்டு எடுத்து எடுத்து போயிட்டு இருக்க? வரமாட்டேங்கிறாங்கள ஒரு
5 பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
2 நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு அதே போக்கில் போயிட்டு இருக்க.
திருக்குறளில் உங்களுக்கு நான் வருது இப்போ தான். Hi ma'am, good morning. Ikram Vikrama. திருக்குறளில் சொல்லாத அறங்களே இல்லைங்களாம். அவரை புத்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படி இப்படின்னு எத்தனையோ சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய நூலில் ஒரு இடத்துல கூட நான் இன்ன மதத்தவன்னு அவர் சொல்லலை. ஆக மத பேய் அவரை பிடிக்கலை. பொதுவாகத்தான் கடவுள் வாழ்த்து சொல்கிறாரு. ஆனால் இரண்டு இடங்களில் மகாலட்சுமியை பற்றி சொல்லியிருக்கார். திருக்குறளில் பயன்படுத்தின 2 பழங்கள் நெருஞ்சி பழமும் அதே ஒரே பழம் நெருஞ்சி பழம். பயன்படுத்தின மலர்கள் ரெண்டே ரெண்டு தான். அனிச்சப்பூ, குவளை, 2 மலர் தான். பயன்படுத்தாத எண் 9. 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. வெளிநாடுகளில் ரஷ்யாவில், அமெரிக்கால எல்லாம் கூட திருவள்ளுவர் சிலையை நிறுவப்பட்டிருக்கு. நார்த் இந்தியாவில் நிறுவியிருக்காங்க. அவரை உலக பொதுமறை தேவன்னு சொல்கிறாங்க. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு சொல்லி திருக்குறள் அத்தனை சிறப்புடையதாக இருக்குது. அருள் புரிவாய் கருணை கடலே பரிபூர்ண சதானந்த வாரியே ரட்சகனே பரமாத்மனே அருள் புரிவாய் கருணை கடலே அருணோதயம் போலாத்ம சாந்தியும். ரேவதி குமரன் வாங்க. நீங்கள் பெங்களூர் தானே? ஹலோ, வணக்கம். வராங்க ஒருத்தர. சுந்தர காண்டம் படித்தால் சோதனை தீர்க்க வருவான், ஷேமோ நமக்கருள்வான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். என்னோட ஆசை வீடு வீடுக்கு சுந்தரகாண்ட புஸ்தகத்தை பூஜை ஷெல்ஃபில் வச்சு வழிபடணும். வாங்கம்மா வாங்க. Good morning. Bangalore எப்படி இருக்குது? பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வா ஏ பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. நல்லா இருக்கேன்ப்பா. Happy Sunday for you also. சாந்த சித்த சௌபாகியம் யாவையும் தந்தருள் சத்குணமூர்த்தி பிரபோ கணபதே கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகிறாருனை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றென விள பெம்மானே, குன்றென விளங்கும் பெம்மானே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. பக்தியாயே உத்தமா ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றி வேலாயுத பெருமானே.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுன்னு நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அதுபோல் வள்ளுவத்தை உங்கள் குழந்தைகளுக்கு இன்றைக்கே இப்பொழுதே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிங்க. நீங்கள் ஒரு ஸ்டேபிள் வெல்த்து அந்த குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி ஆகும். அதுவும் பச்சை மரத்தில் ஆணி அடித்தா பாருங்கள், சடக்குன்னு இறங்கிரும். இந்த குழந்தை வயசுலேயே நீங்கள் அந்த ஆர்வத்தை உண்டாக்குனீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக படிக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு 3 பாக்களாக பிரித்து கடைசியில் தான் வாழ்க்கைக்கு உள்ளதை சொல்கிறார். காமத்துப்பாலை கடைசியில் வச்சுருக்கார். அறத்தையும் பொருளையும் தான் முதல்ல வச்சுருக்கார். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லாங்கி யாங்கன்னு பொருள் தேடுறதும் முக்கியம்னு சொல்கிறார். இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றி நின்ற துணை. அதனால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், வளரும் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டியது திருக்குறள். இதுபோல் மீண்டும் ஒரு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன்.
ஏன் முடிச்சிட்ட?
இது இந்த இது படி 1-2 பேர் தான் வராங்க, பரவாயில்லையா?
சரி, இதை முடிச்சுட்டு போ.
லைவ் ஹரிசாண்டலை வச்சா நான் வியூஎஸ்ஏ வரமாட்டேங்காங்க. என்ன பண்ணுறது? 1-2 பேர் தான் பேசிட்டு போயிட்டாங்க.
அதில் எடுத்து பாரு.
அது கடகடன்னு வரும். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். தாழ்மையான வேண்டுகோள், திருக்குறளை உங்கள் குழந்தைகளுக்கு பயிற்றுவீங்கள்.